இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். பிரயோஜனமான பாதையில் நடத்தும் பரிசுத்தர். ஏசாயா 48ஆம் அதிகாரம் 17வது வசனம். இஸ்ரவேலின் பரிசுத்தராயிருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறதாவது, பிரயோஜனமாய் இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. இன்று நாமும் நம்முடைய பிள்ளைகளும் அநேக காரியங்களை குறித்து பார்த்து கேட்டு நம்முடைய பரிசுத்தத்தை இழந்து போகின்றோம். 15 நாட்கள் பரிசுத்தரையும் பரிசுத்தத்தையும் பற்றி மிக சிறிய அளவே நாம் கேட்டிருக்கின்றோம். ஆனாலும் அவருடைய பரிசுத்தத்தை நாம் அறிந்து கொள்ள ஆண்டுகள் போதாது. பரிசுத்தராயிருக்கிற நம் மீட்பர் நம்மை பார்த்து சொல்லுகிற 3 காரியங்கள். முதலாவதாக, கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை பிரயோஜனமானதையும் பிரியமானதையும் போதிக்கின்றார். இரண்டாவது, நம்முடைய சமாதானம் நதியைப் போல் இருக்கும் வழிகளிலே நடத்தி செல்கின்றார். நம் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். நியாயத்திலே அவர் அவர்களை நடத்துவார். மூன்றாவதாக, வேறு யாராலும் நாம் நடத்தப்படாமல் அவருடைய ஆலோசனையின்படி தேவனாகிய கர்த்தராகிய ஆண்டவரே நம்மை நித்தமும் நடத்துவார். அது மகா வறட்சியான காலமாக இருந்தாலும் நம்முடைய ஆத்துமாவை அவர் திருப்தி செய்வார். ஏனென்றால் அவர் பரிசுத்தராய் இருக்கின்றார். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, பிரயோஜனமாய் இருக்கிறதை எங்களுக்கு போதித்து நடத்தும் பரிசுத்தராய் நீர் மாத்திரம் இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.